குடியாத்தம் கொண்டசமுத்திரம் ஊராட்சி முத்துக்குமரன் நகரில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ வலம்புரி விநாயகர் கோவில் மகா கும்பாபிஷேகம் அதிவிமர்சையாக நடைபெற்றது. கோயில் வளாகத்தில் யாகங்கள் அமைக்கப்பட்டு பட்டு வஸ்திரங்கள், நவதானிய வகைகள், மூலிகை பொருட்கள், வாசனை திரவியங்கள், மலர் வகைகள், கார வகைகள் உள்ளிட்டவையை கொண்டு சிறப்பு யாகசாலை பூஜைகள் நடைபெற்றது. பின்னர் புனித நீர் மேளதாளங்கள் முழங்க கொண்டு வரப்பட்டு வேத மந்திரங்கள் முழங்க கோபுர கலசத்திற்கு ஊற்றப்பட்டு மகாதீப ஆராதனை நடைபெற்றது. இதில் கீழ வடக்கு குப்பம் முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் லோகநாதன், கொண்டசமுத்திரம் பஞ்சாயத்து தலைவர் அகிலாண்டேஸ்வரி, பிரேம்குமார் ஆகியோர்களுக்கு கோயில் நிர்வாகத்தின் சார்பில் பூரண மரியாதை செலுத்தப்பட்டது. பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த பலர் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். பக்தர்களுக்கு ஐந்து வகையான உணவு அன்னதானமாக வழங்கப்பட்டது. கோயில் விழா குழுவினர் ரங்கநாதன், கங்காதரன், ஏகாம்பரம், அருள், கோபி, பாபு, ஜம்பு உள்ளிட்டோர் இதனை செய்தனர்.